மித்ரா தன் திருமணத்திற்கு அழைப்பிதழ் அச்சடிப்பதற்காக தன் தோழி சரிகாவுடன் சென்றுவிட்டு அவளை அவள் வீட்டில் விட்டுவிட்டு தன் வீட்டிற்கு திரும்பினாள். வீட்டின் முன்பாக தன் வருங்கால மாமனார் குணசேகரின் வண்டி நிற்பதை பார்த்து யாரெல்லாம் வந்திருப்பார்கள் என்று எதிர்பார்ப்பும் பதட்டமுமாக உள்ளே நுழைந்தாள். அவள் மனதிற்குள் ஏதோ ஒரு பெரும் பாறையை வைத்தாற் போன்ற உணர்வு ஏற்பட உள்ளே நுழைந்தவளை பார்த்து அவள் தந்தை மாணிக்கம், வாமா மித்ரா என்றார். அவர் இயல்பாக சொன்னாலும் குரலில் ஏதோ சோகம் இருப்பதும் அந்த அறையில் ஏதோ இறுக்கம் நிலவுவதும் மித்ராவால் உணர முடிந்தது. உள்ளே வந்த குணசேகருக்கு வணக்கம் சொல்லிவிட்டு அமர்ந்தவள் குணசேகரன் கண்கள் கலங்கி இருப்பதையும் அவர் தன்னை கெஞ்சுவது போல் பார்ப்பதையும் உணர்ந்து பதறியபடி, என்ன ஆயிற்று மாமா, ஏன் உங்கள் முகம் சோகத்தின் பிம்பமாக இருக்கின்றது என்றாள். உடனடியாக எதுவும் சொல்லாமல் தன் நண்பன் மாணிக்கத்தை பார்த்தார். மாணிக்கம், நான் சொல்வதற்கு ஒன்றுமில்லை சேகரா. இது என் மகளின் வாழ்க்கை. இதுவரை அவளிடம் நான் எதையுமே வற்புறுத்தியதில்லை. இதற்கும் அவளே முடிவெடுப்பாள் என்றபடி தன் கையிலுள்ள நூலில் மூழ்கிவிட்டார். இரு நண்பர்களும் அவள் அங்கிருப்பதை சட்டை செய்யாமல் அவளை பற்றியே பேசிக் கொண்டிருந்தது எரிச்சலூட்டியது. மாமா, புதிர் போடாமல் பிரச்சனை என்ன என்பதை கூறுங்கள் என்றாள். சற்று நேரம் மௌனமாக இருந்துவிட்டு, இந்த கல்யாணம் நடக்காத மித்ரா என்று ஒரு அதிர்வெடியை வீசினார் குணசேகர். தன் திருமணத்திற்கு முன் சில பிரச்சனைகளை மித்ரா எதிர்பார்த்து இருந்தாலும் திருமணமே நின்றுவிடும் அளவிற்கு அது விருட்சமாக வளரும் என்று நினைக்கவில்லை. தன் மனதில் ஏற்பட்ட கொந்தளிப்பை வெளியே காட்டாமல், நான் மனோவிடம் பேச வேண்டும் மாமா, என்னை அழைத்துச் செல்கிறீர்களா என்றாள். மனோ உன்னை நேரில் சந்திக்க விரும்பவில்லை மித்ரா என்று அவரிடம், மாமா, நான் மனோகரை சந்திக்கப் போகிறேன், நீங்கள் இங்கேயே இருங்கள், அப்பா சென்று வருகிறேன் என்றவள் தன் பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். மித்ரா எதையுமே எளிதாக சமாளித்து விடுவாள். அப்படிப்பட்டவள் இன்று கண்களில் நீர் வழிந்து பார்வைக்கு திரையிட மெல்ல தன் வண்டியை மனோவின் வீட்டிற்கு செலுத்தினாள். அவள் மனது 2 மாதங்களுக்கு முன் சென்றது. மாணிக்கம் காலையில் நடைபயின்றுவிட்டு திரும்பினார். உடன் தன் சிறுவயது நண்பன் குணசேகரையும் அழைத்து வந்தார். இருவரும் ஒன்றாக பள்ளியில் படித்தவர்கள். கிராமத்திலும் அடுத்தடுத்த வீடு. பின்னர் இருவரும் வளர்ந்து மணமாகி வேலை நிமித்தமாக பிரிந்து போயினர். ஏறக்குறைய 25 ஆண்டுகள் கழித்து அன்றுதான் மாணிக்கம் குணசேகரை பார்த்திருக்கிறார். மித்ரா அலுவலகம் கிளம்பிக் கொண்டிருந்தாள். சிறிது நேரம் பேசிவிட்டு குணசேகர் கிளம்புகையில், மாணிக்கம், நாம் இருவரும் சிறு வயது முதல் ஒன்றாக வளர்ந்திருக்கிறோம். நாம் ஒரே குடும்பமானால் நன்றாக இருக்கும் அல்லவா? என் மகன் மனோகர் இன்ஜினியரிங் முடித்துவிட்டு ஒரு பெரிய கம்பெனியில் சூப்பர்வைசராக இருக்கிறான். நன்றாக படித்திருக்கிறான் என்றார். நீ சொல்வதும் சரிதான். ஆனால் என் மகள் மித்ராவை முழு சுதந்திரத்துடன் வளர்த்திருக்கிறேன். அதனால் இந்த விஷயத்திலும் அவள் முடிவே என் முடிவு. கொஞ்சம் பொறு சேகரா, நான் அவளையே அழைக்கிறேன். அவள் சொல்கிறபடி செய்யலாம். மாணிக்கம், நீ இவ்வளவு நம்பிக்கையாக சொல்லும் போதே உன் மகள் மிக தெளிவாக சிந்திக்கக்கூடியவள் என்று எனக்கு புரிகிறது. நானும் உன் யோசனைக்கு சம்மதிக்கிறேன் என்றார். மித்ரா தன் அறையிலிருந்தே இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள். தன் தந்தை தன்மேல் வைத்துள்ள நம்பிக்கையை எண்ணி பெருமிதத்தோடு வெளியே வந்தாள்.
குணசேகரிடம் வணக்கம் அங்கிள் என்றபடி ஒரு நாற்காலியில் அமர்ந்தாள். மித்ரா, நாங்கள் பேசியதை நீ கேட்டிருப்பாய் என நினைக்கிறேன் என்றவர் தொடர்ந்து, ஆனால் மித்ரா, மனோகருக்கு சில இடங்களில் பெண் பார்த்து அந்த சம்பந்தங்கள் எல்லாம் தட்டி போயின. பின்னர் தான் தெரிய வந்தது அவன் அழகாக இல்லாததுதான் காரணம் என்று. இதனால் அவன் திருமண பேச்சை எடுத்தாலே எங்கள் மீது எரிந்து விழுகிறான். ஒரு தந்தையாக சொல்கிறேன், இந்த காலத்து பெண்கள் எதிர்பார்க்கும் புற அழகு இல்லாதவனாக இருக்கலாம். ஆனால் ஒரு ஆண் மகனுக்கு தேவையான அக அழகு கொண்டவன் என் மகன். உன் தந்தையே உன்னை வற்புறுத்தாத போது நானும் உன்னை வற்புறுத்தவில்லை. உனக்கு சம்மதம் என்றால் சொல்லு மித்ரா என்றார் தழுத்தழுத்த குரலில். மித்ரா இதுவரை தன் திருமணத்தை பற்றியோ அல்லது அவளுக்கு வரவிருக்கும் கணவன் எவ்வாறெல்லாம் இருக்க வேண்டும் என்றோ பெரிதாக கற்பனை செய்யவில்லை. ஆதலால் அவள் சிறிது யோசித்துவிட்டு சொன்னாள், அங்கிள், உங்கள் மகன் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிப்பாரா? ஏற்கனவே காயமாகி இருக்கும் அவர் மனம் உடனே எப்படி ஒப்புக்கொள்ளும்? அவளின் தீர்க்க ஆலோசனையை பார்த்து வியந்த குணசேகரன் அவளிடம் கேட்டார், அம்மா மித்ரா, இதற்கு நீதான் ஒரு வழி சொல்லேன். இதோ அவன் போட்டோ, இதை பார். முதலில் உன் விருப்பத்தை தெரிவி, பின்னர் மனோகரிடம் பேசுகிறேன். அது அவர் பர்சில் இருந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ. ஆதலால் அவன் மார்பளவு மட்டுமே அதில் இருந்தது. அதிலிருந்த முகத்தை பார்த்தாள் மித்ரா. அவன் தலை வாரியிருக்கும் விதமே அவனை ஒரு ஒழுக்க சீலனாக காட்டியது. அவன் புருவங்களில் அடர்த்தியாக வளர்ந்திருந்த ரோமம் அவன் ஆண்மையை காட்டியது. அவன் கண்கள் சிறியதாக இருந்தனவே ஒழிய அதிலிருந்த தீர்க்கம் அவன் நிதானத்தை காட்டியது. அவன் மூக்கு எடுப்பாக இல்லை என்றாலும் அதற்கு கீழே இருந்த மீசை அவனை ஒரு உத்தம ஆண்மகனாக பறைச்சாற்றியது. அழுந்த மடிந்த உதடுகளும் அவனுக்குள் இருந்த பொறுப்புணர்வை காட்டியது. இதையெல்லாம் சில வினாடிகளில் ஆராய்ந்த மித்ரா மற்ற பெண்கள் அவனை வெறுத்த காரணத்தை ஆராய்ந்தாள். அவன் நிறம் சிறிது கருத்து இருந்தது. அவன் முகத்தில் சில அம்மை வடுக்கள் ஆங்காங்கு தெரிந்தன. இவற்றை பார்த்த மித்ரா அந்த வடுக்கள் கூட அவன் அழகை கூட்டுவதாகவே உணர்ந்தாள். இவள் அந்த புகைப்படத்தை ஆராய்வதை பார்த்த குணசேகரன் சிறிது பதப்பதைப்புடன் அமர்ந்திருப்பதை கவனித்த மித்ரா சட்டென்று தன் தந்தையை நோக்கினாள். அவள் கண்கள் புதுவித ஒளியுடன் இருப்பதை பார்த்த மாணிக்கம், மித்ரா, நீ எந்த முடிவெடுத்தாலும் அதுக்கு என் முழு சம்மதம் உண்டு. என் நண்பனை பதைக்க வைக்காத. உன் மனதில் உள்ளதை அவனிடம் சொல்லிவிடு என்றவர் தன் மகளின் கேசத்தை வருடிவிட்டார். குணசேகரன் மித்ராவையே பார்த்து கொண்டிருந்தார் அவள் பதிலுக்காக. மித்ரா அவரிடம் எப்படி தன் மனதில் உள்ளதை சொல்வது என்று தெரியாமல் சற்று தயங்கினாள். பின் அந்த போட்டோவை பார்த்த வண்ணம், அங்கிள், இந்த போட்டோவை நான் வைத்துக் கொள்ளலாமா என்றாள். தன் மகள் விருப்பத்தை எவ்வளவு சூட்சமாக சொல்லிவிட்டாள் என்று வியந்த மாணிக்கம் குணசேகரின் அருகில் சென்று அவர் கைகளை பிடித்து கொண்டு, சேகரா, உன் மகனின் சம்மதம் பெற்று என் வீட்டிற்கு இவளை பெண் கேட்டு வா என்றார்.
மித்ரா தன் மகனை பிடித்துவிட்டது என்று சொன்ன விதமே அவரை இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்க, தன் நண்பன் சொன்னதை கேட்ட குணசேகரன் மகிழ்ச்சியின் எல்லைக்கே சென்றார். உடனே தன் மனைவியிடமும் மகனிடமும் பேசப்போவதாக கிளம்பியவரிடம் மாணிக்கம் தன் மகளின் போட்டோ ஒன்றை கொடுத்து அனுப்பினார். அதன் பிறகு நிகழ்ச்சிகள் வெகு விரைவாக விமர்சையாக நடந்தன. மனோகர் தன் வீட்டிற்கு வந்து அவளிடம், நான் அழகா இல்லை என்பது எனக்கே தெரியும். நான் தேவதை போல் இருக்கும் உங்களை மணந்தால் உங்கள் தோழியரிடையில் உங்கள் மதிப்பு குறைந்து போகும். நாம் இருவரும் ஒன்றாக வெளியே சென்றால் பார்ப்பவர் மனதில் எந்தவித எண்ணங்களை விளைவிக்கும் என்றெல்லாம் நீங்கள் யோசித்து பார்த்தீர்களா என்றான். மித்ரா அவன் சொன்னதையெல்லாம் அவனை நிராகரித்த பெண்கள் கூறிய காரணமாக இருக்கக்கூடும் என்று எண்ணினாள். அவனிடம் தன் மனதை எவ்வாறு தெரிவிப்பதென்று குழம்பியவள், இது என் வாழ்க்கை மனோகர், அதை பற்றி முடிவெடுக்க வேண்டியது நான், என் தோழியரோ சமூகமோ அல்ல. என் மனது உங்களை ஒரு அழகனாக பார்க்கிறது. உங்கள் கண்கள் மட்டுமே போதுமே. அதிலிருக்கும் நிதானமும் தீர்க்கமும் உங்கள் அக அழகை எடுத்து காட்டுகின்றன. ஒரு பெண் தன் கணவரிடம் விரும்புவது தன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையும் அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் அவர் ஆண்மையும் தான். இவ்விரண்டும் உங்களிடமிருந்து எனக்கு கிடைக்கும் என்று நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன் என்று உறுதியாக கூறினாள். மித்ராவின் நினைவுகள் இப்படி உழன்று கொண்டிருக்கும் அதே வேளையில் வீட்டில் மனோவின் மனது ஒரு நிலையில் இல்லை. மனோகர் தன் கட்டிலின் ஓரத்தில் அமர்ந்து எதிரில் இருந்த மேசை மேலிருந்த தன் கைபேசியையும் அதன் அருகில் இருந்த மித்ராவின் போட்டோவையும் மாறி மாறி வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். தன் தந்தை எல்லாவற்றையும் கூறியிருப்பாரா? திருமணம் நின்றிருக்குமா? மித்ராவின் மனநிலை எப்படி இருக்கும் என்றெல்லாம் சிந்தித்தவன் மித்ராவுடன் தான் பழகிய குறுகிய காலத்தை நினைத்து பார்த்தான். நண்பனை சந்தித்த செய்தியை தன் மனைவியிடமும் மகனிடமும் சொல்லி மித்ராவின் போட்டோவை தன் தந்தை தன்னிடம் கொடுத்த போது, மிகவும் தெளிவான பொண்ணுடா, நன்றாக பாரு இந்த போட்டோவை என்று அவர் உள்ளே சென்று, மரகதம், உன் மருமகள் ரொம்ப நல்லவ, என் நண்பன் அப்படி வளர்த்திருக்கான். நம்ம மனோ போட்டோவை சிறிது நேரம் ஆராய்ந்தவள் எவ்வளவு சூசகமாக சம்மதம் சொன்னால் தெரியுமா என்று கதையளக்க தொடங்கிவிட்டார். அவர் மேற்கொண்டு சொன்னது எதுவும் கேட்காது போகவும் மனோ தன் அறைக்குள் சென்று மேசைக்கருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து கவரில் இருந்த போட்டோவை எடுத்தான். தன் மனநிலையை நன்கு உணர்த்த தந்தை மிகவும் உற்சாகமாக இதை பற்றி பேசவும் அவனுக்குள் சிறு குறுகுறுப்பு படர்வதை உணர்ந்தவன் தன் மனநிலையை நினைத்து தானே வியந்தான். போட்டோவில் இருந்த மித்ராவின் முகத்தை பார்த்தவன் கருத்து வளைந்த புருவத்தின் கீழ் மின்னல் கீற்றாய் தோன்றிய கண்களில் தன் சர்வமும் சரணடைவதைக் கண்டு கல்லாய் சமைந்தான். வெகு நேரம் கழித்து மனோவின் விருப்பத்தை அறிய வந்த அவனது தந்தை தன் மகன் பதுமை போல் அமர்ந்திருப்பதையும் அவன் கண்கள் போட்டோவில் இருந்த மித்ராவின் கண்களோடு உறவாடி கொண்டிருப்பதையும் பார்த்து மனதுக்குள் மகிழ்ச்சி பொங்கிட தன் நண்பனுக்கு இந்த நற்செய்தியை சொல்வதற்காக அவ்விடத்தினின்று அகன்றார்.
சிறிது நேரம் கழித்து சுய நினைவு வரப்பெற்ற மனோகரன் நேரம் போவது தெரியாமல் இப்படி அமர்ந்திருந்ததை உணர்ந்து போட்டோவில் இருந்த முழு உருவத்திலும் தன் கண்களை பதித்தெடுத்தான். இப்பேற்பட்ட பேரழகி தனக்கு மனைவியாக கிடைப்பது தான் பெற்ற வரம் என்று ஒரு புறம் மகிழ்ந்தாலும், இவ்வளவு அழகை தன்னகத்தே வைத்திருக்கும் பெண் தன்னை மணக்க விரும்புவது அவள் செய்யும் தியாகம் என்று மனம் மறுபுறம் சிந்தித்தது. இப்படி இரண்டு எதிர்மறையான குரல்கள் மனதில் கேட்க சற்று நேரம் ஆலோசித்தவன் முடிந்தவரையில் அவள் மனதை மாற்ற முயற்சி செய்ய வேண்டும் என்று உறுதி பூண்டு நிம்மதி அடைந்தான். அதற்கேற்றவாறு இருவரும் சந்தித்த தருணங்களில் தன் குறைகளை அவளிடம் எடுத்துக்காட்டி பின் அவள் அதே குறைகளை எவ்வளவு நிறைவுடன் ஏற்றுக்கொண்டுள்ளாள் என உணர்ந்து வியந்து போனான். ஆனால் இன்று தன் நிலைமை முன்னதை காட்டிலும் மிகவும் பயங்கரம் என்று எண்ணியவன் தன் தந்தை எப்படியும் இந்த திருமணத்தை நிறுத்திவிட வேண்டும், இல்லையென்றால் அழகு தேவதை மித்ராவின் வாழ்வு பாழாகிவிடும் என்று எண்ணினான். இதற்காகவே மித்ராவை சந்திப்பதை தவிர்த்தான். அவள் அழைப்புகளையும் ஒதுக்கினான். கட்டிலில் அமர்ந்திருந்தவன் எழுந்து செல்ல எத்தனித்து தன் வலது கையை ஊன்றியவன் கதவு திறக்கும் சத்தம் கேட்டு வாயிற்புறம் திரும்பினான். திரும்பியவன் கண்கள் அங்கு நின்றிருந்த மித்ராவை பார்த்ததும் இமைக்கும் தொழிலை மறந்தன போல அசையாமல் நின்றன. உள்ளே வந்த மித்ராவின் கண்கள் அதற்கு நேர்மாறாக பல உணர்ச்சிகளை அள்ளித்தெளித்தன. முதலில் அதிர்ந்த கண்கள் பின்பு குழம்பின. பின் சோகத்தின் பிம்பமாய் காட்சியளித்தன. பின் எல்லாம் தெளிந்து நிர்மலமாய் அவனை நோக்கின. இறுதியில் உள்ளார்ந்த காதலுடன் அவன் மீது நிலைத்தன. மித்ராவின் கண்களில் இந்த உணர்ச்சி போராட்டத்தை கவனித்த மனோகர் அவை தன்னை காதலுடன் நோக்குவதை உணர்ந்து அதற்கு மேல் தாங்க மாட்டாமல் நிலை குலைந்து சாளரத்தின் அருகே செல்ல திரும்பினான். அந்த சிறு அசைவிற்குள் தடுமாறி விழப்போனவனை தாங்கி பிடித்த மித்ரா அவனை கட்டிலில் அமர்த்திவிட்டு அவன் எதிரில் நின்று அவனை நோக்கினாள். மனோகர் உடலில் இடப்பக்கம் முழுவதும் பல கட்டுக்கள் கழுத்து வரை போடப்பட்டிருப்பதை பார்த்து அவன் மிகுந்த வேதனையை அனுபவித்திருக்கிறான் என்று நினைத்தவளின் கண்களிலிருந்து இரண்டு முத்துக்கள் பிறந்தன. அதை மறைத்து கொண்டு அவனிடம் மனோ என்று அழைத்து அவன் கன்னத்தில் தன் கையை வைத்து முகத்தை நிமிர்த்தினாள். அவன் கண்கள் கலங்கியிருப்பதை பார்த்தவள் அவன் அருகில் அமர்ந்து, மனோ எப்படி நடந்தது என்றாள். மித்ரா, எந்த கோலத்தை நீ பார்த்து வருந்த வேண்டாம் என்று இந்த திருமணத்தை நிறுத்த கோரினேனோ, ஆனால் நீ இன்று என்னை இந்த கோலத்தில் பார்த்து மித்ரா வேண்டாம் மித்ரா, போயிடு, திருமணத்தை நிறுத்திவிடு மித்ரா, நிறுத்திவிடு என்று அரற்றினான். மனோ, முதலில் சொல்லுங்கள், இது எப்படி நடந்தது? விபத்து மித்ரா. சிறிது தயக்கத்திற்கு பின் தொடர்ந்தான். அது கடந்த வாரம் நான் வேலை முடித்து வெளியே கிளம்பும் முன் கீழே உற்பத்தி நிலையத்தில் பெரும் கூச்சல் கிளம்பியது.
என்னவென்று நான் விரைந்து பார்த்தபோது மின்சார கசிவு காரணமாக இயந்திரம் ஒன்றில் தீ பிடித்திருக்கிறது. அந்த தீ மற்ற இயந்திரங்களில் பரவாமல் தடுக்கும் பொருட்டு என் யூனிட்டிலுள்ள லேபர்கள் முயன்றபோது அதில் ஒருவன் தவறி இயந்திரங்களுக்கிடையே விழுந்து விட்டான். மற்றவர்கள் கவனிக்காமல் தீயை அணைப்பதில் முனைந்து இருந்தனர். என் அருகில் நின்ற முதிய லேபரர் ஒருவர் இதை பார்த்தவுடன் உள்ளே குதிப்பதற்கு எத்தனித்தார். அதை பார்த்து எனக்குள் ஒரு உந்துதல் வர அவரை தடுத்து நான் குதித்து விட்டேன். உள்ளே அரை மயக்கத்தில் இருந்தவனை தோளில் போட்டுக்கொண்டு வந்தேன். அதுவரை மட்டுமே நினைவிருக்கிறது மித்ரா. என் உடலின் பல பகுதிகளில் எரிச்சல் இருந்தது. கண்கள் கரித்தன. பின் ஒன்றுமே தெரியவில்லை. நான் கண் விழித்த போது மருத்துவமனையில் இருந்தேன். என் தந்தை அங்கு நின்றிருந்த லேபர்களுக்கு நன்றி சொல்லிக் கொண்டு இருந்தார். பிறகுதான் தெரிந்தது, நான் வெளியே வரும் முன்னே என் உடலில் தீ பரவி இருக்கிறது. நான் என் கையில் இருந்தவனை வெளியே வீசியிருக்கிறேன். இதை பார்த்த மற்றவர்கள் உள்ளே வந்து என்னை தூக்கி தீயை அணைத்து மருத்துவமனையில் சேர்த்தனர் என்று கூறியவன் மித்ராவின் கண்களில் புதுவித ஒளி பரவுவதை பார்த்து தொடரும் முன் என்ன என்றான். மேலே சொல்லுங்கள் மனோ என்று ஊக்குவித்தாள். என்னை பரிசோதிக்க வந்த மருத்துவரிடம் நான் கேட்டபோது எனக்கு மேல் தோலில் மட்டும்தான் காயம் என்றும் ஓரிரு மாதங்களில் புண்கள் ஆறிவிடும் என்றும் சொன்னார். ஆனால் கைகளிலும் முகத்திலும் சில தழும்புகள் அழியாது நிலைத்திருக்கும் என்றும் கூறினார் என்று அவன் தொடர்ந்து, இப்போது சொல் மித்ரா, முன்பு நீ என்னை திருமணம் செய்வது என்பது உன் தியாக உள்ளத்தை காட்டிற்று. ஆனால் இப்பொழுதும் நீ என்னை மணந்தால் அது முழுக்க முழுக்க என் சுயநலமே தவிர வேறு ஒன்றில்லை. நீயே மனமுவந்து சம்மதித்தாலும் அது உனக்கு நரகமே ஒழிய வேறொன்றில்லை. இவ்வாறு பித்தன் போல் சொல்லிக்கொண்டே போனவனை முறுவலினால் விசகித்த மித்ராவின் முகம் தேக்கியது. கண்களில் இருந்த புன்னகை முகமெங்கும் பரவ மித்ரா அவனை நெருங்கி அவனை தன்னோடு சேர்த்தணைத்து அவன் சிகையை வருடினாள். கலங்கி நின்றவளின் முகத்தை நிமிர்த்தி அவன் நெற்றியில் இதழ் பொருத்தி கூறினாள். மனோ, இந்த நிகழ்ச்சியில் கூட என் கண்களுக்கு உங்கள் வீரமும் தியாகமும் மட்டுமே என் கண்முன் தெரிகிறது என்று. புரியவில்லை மித்ரா என்றான் ஆவலாய் அவள் முகம் நோக்கி. ஒரு லேபரின் உயிரை காப்பாற்ற நீங்கள் தீக்குள் நுழைந்தது உங்கள் வீரத்தை காட்டியது. உங்கள் மேல்பட்ட தீ அவரின் மீது பரவக்கூடாது என்பதற்காக அவரை வெளியில் வீசி நீங்கள் தீயில் நின்றுவிட்டது உங்கள் தியாகத்தை காட்டுகிறது. இதற்கு மேலேயும் நான் உங்களை மணக்காமல் போனால் நான் பெண்ணே இல்லை. அழகை பற்றி பேசுகிறீர்கள், நீங்கள் கேள்விப்பட்டதில்லை? மற்றவரின் கண்களுக்கு அங்கணனாக தெரியும் போது ரதியின் கண்களுக்கு மன்மதனாகவே தெரிந்தானாம் அவள் கணவன். உங்களை மன்மதனாக பார்க்கும் திறனை என் கண்கள் பெற்றிருக்கின்றன மனோகர் என்றாள் அழுத்தத்துடன். அவளை தன்னருகே அமர்த்தி அவள் கன்னத்தில் இதழ் பதித்தான். அவனை கையை பிடித்து அழைத்து வந்து மித்ராவை நீர்மல்க பார்த்து கொண்டிருந்தார் குணசேகரன். குணசேகரோடு உடன் வந்த மாணிக்கம் உள்ளே என்ன நடந்திருக்கும் என்று யூகித்தவராய், சேகரா, நாளை நம் ஊர் பிள்ளையார் கோயிலில் வைத்து பூஜித்துவிட்டு பத்திரிகை கொடுக்க துவங்க வேண்டியதுதானே, வா அர்ச்சகரை பார்த்து பேசி வருவோம் என்றார் பெருமையோடு. தன் மருமகளை பெருமிதமாக பார்த்தவர் மிடுக்குடன் தன் நண்பனோடு வெளியே சென்றார்.
அழகு என்பது வெளித்தோற்றத்தில் இல்லை, மனதின் அழகே உண்மையான அழகு. மனித நேயத்துடன் வாழ்வது என்றுமே அழகுடன் இருப்பதற்கு சான்றாகும். இந்த கதை என் கருத்தை கவர்ந்தது. உங்கள் கருத்தையும் கவரும் என்று நம்புகிறேன். கேட்டமைக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.